jaffer sadiq வழக்கு இயக்குனர் அமீரையும் கைது செய்யலாம் அப்படின்னு சில பேச்சு போயிட்டு இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அமீர் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது அவர் புகழ் மீது கல்லறிகிற வேலை தான். திமுக சார்ந்தவர்களை வீழ்த்தணுங்கிறதுக்காகத்தான் இந்த விசாரணை அமைப்பை அவங்க தவறாக பயன்படுத்துறாங்க. பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கப்பட்டிருக்குங்கிறத திசை திருப்புறதுக்கு கூட இந்த வழக்கை அவங்க பயன்படுத்துவாங்க. என்ன கேட்கிறேன், அமலாக்கத்துறையில வந்து அடுத்த மூவ் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத குறித்து பாஜக ஆதரவு ஊடகங்கள் பேசுறான்னா அப்ப அமலாக்கத்துறைக்கும் பாஜகவுக்குமான லிங்க் என்னங்கிறத வெளிப்படையா சொல்லுவாங்களா?
jaffer sadiq ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்றாரு, அயலக அணியில திமுக ஒரு சின்ன பொறுப்புல இருக்காரு, அவரை ஏன் டார்கெட் பண்ணணுங்க?
ஒரு கல் ரெண்டு மாங்கா, சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருவனை குற்றவாளியாக்குவதன் மூலமாகவும் இன்னொரு பக்கம் திமுகவை வந்து குற்றப்படுத்துவதன் மூலமாகவும் மத்திய அரசாங்கம் இந்த விசாரணை அமைப்புகளை தவறாக.
கைது நடவடிக்கை ஏன் பண்ணணும்? அமீரை ஏன் டார்கெட் பண்ணிட்டே இருக்காங்க? அப்ப விரைவில் அமீர் கைது செய்யப்படுவாரா? Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக அரசியல் திறனாய்வாளர் மற்றும் திரைப்பட திறனாய்வாளர் ராஜகம்பீரன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
jaffer sadiq வழக்கு, அதுல வந்து இப்போ புதுசா இன்னும் ரெண்டு பேர் கைது செய்யப்படும், அவங்க மனைவி சகோதரர் கைது செய்யப்படலாம் அப்படின்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதுல மூன்றாவதா இயக்குனர் அமீரையும் கைது செய்யலாம் அப்படின்னு சில பேச்சு போயிட்டு இருக்கு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட அவங்க ஜாபர் சாதிக்கினுடைய மனைவியினுடைய அக்கௌண்ட்ல இருந்து ஒரு கோடி ரூபா வரைக்கும் அமீருக்கு போயிருக்கதாகவும், அவர் நடத்தக்கூடிய நான்கு நிறுவனங்கள்ல ஒரு நிறுவனத்துல இவரும் ஒரு டைரக்டரா இருக்காரு அப்படின்ற காரணமும், அமலாக்கத்துறை இந்த பணம்லாம் எங்கிருந்து வந்துச்சுன்னா ஆராய்ச்சி பண்ணும்போது அதுல அமீரும் சிக்குவாரு அப்படின்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அது ரெண்டாயிரம் கோடி சர்வதேச அளவில் போதை கடத்தினாங்கன்னு ஒரு பெரிய புகாரை போட்டு ஃப்ளாஷ் நியூஸை போட்டு தேர்தல் நேரத்தில் அவர் திமுகவில் வந்து அயலக அணியில் வந்து மாவட்ட அணி செயலாளராக இருந்தார் அப்படிங்கிறத ஃப்ளாஷ் பண்ணி ஃப்ளாஷ் பண்ணி திமுகவை காலி பண்ணுறதுக்கு நாடாளுமன்ற பிரச்சாரத்திற்கு மிக சிறப்பாக பயன்படுத்த பார்த்தாங்க.
ம் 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 ஓகே.
ஆனால் அது எதுவுமே நிரூபிக்கப்படலை.
ம் ம்
என்சிபியினுடைய விசாரணையில் இவர் போதைப் பொருள் கடத்தினார் என்பதற்கான ஒரு ஆதாரத்தை கூட நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியல.
ம்
jaffer sadiq போதை வழக்கிலிருந்து முற்றிலும் விடுவிக்கப்பட்டாரு.
ம்
திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு இஸ்லாமியர் என்கிறதுனால சிறுபான்மை சமூகத்தை வந்து சார்ந்தவர்களை வந்து கொச்சைப்படுத்துவதற்கான வாய்ப்பாக இந்த விசாரணை அமைப்பை அவங்க பயன்படுத்திட்டாங்க. இப்போ கடைசியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்துல இருந்து படிப்படியாக இறங்கி அவர் வரவு செலவு பண்ண கணக்கில் உள்ளதில் ஒரு இருபத்தோரு கோடிக்கு என்ன கணக்கு வழக்கு இருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறைக்கு அதை மாற்றிட்டாங்க.
ம் ம் ம்
போதைப் பொருள் ஒழிப்புலேருந்து அந்த வழக்குலேருந்து ஆமாம் இங்கிட்டு ஈடிக்கு மாற்றிட்டாங்க.
இப்போ என்சிபியிலேருந்து இடிக்கு, ம்
அப்படின்னா அங்கே சோழி முடிஞ்சிச்சு, அது வெற்றிடம். அப்போ இங்கே மாற்றிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, நீ யார் யாருக்கு எங்கெங்கே பணம் கொடுத்த, யாருக்கு பணம் அனுப்புன அப்படின்னு ஒரு கேள்வியே கேட்குறாங்க.
ம் ம்
அவர் சினிமா தயாரிப்பு வேலையில் இருக்கும்போது ஒரு அவசரத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா செக் வாங்கியிருக்கிறாரு.
ம் ம்
அவர் மனைவிட்டலாம் கிடையாது, jaffer sadiq மனைவி யாருன்னெலாம் இவர் தெரியாது.
ஒரு அக்கௌண்ட்ல இருந்து கிரெடிட் ஆகுது.
அவரோட அக்கௌண்ட்லேருந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா அனுப்பியிருக்காங்க.
ம்
அந்த ஆஃபீஸ் வாடகை ஒரு ரெண்டரை லட்ச ரூபா மெயின்டெனன்ஸ்லாம் சேர்த்து, அவங்க வர்றவங்க சாப்பாட்டு செலவு, அந்த மெயின்டெனன்ஸ் செலவுலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து பேட்டா செலவு, அசிஸ்டன்ட் டைரக்டர் செலவு, எல்லா செலவும் சேர்த்து ஒரு மாதம் ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்துட்டு இருந்திருக்காரு.
ம்.
இதுதான் வந்து வரவு செலவு கணக்கில் காட்டப்படுறது.
ம். ம்.
இவங்களாம் அடிச்சு விட்றாங்க. ஒரு கோடி கொடுத்தாங்க, அவர் மனைவி தான் அனுப்புனாங்க, இவரை சும்மா விட மாட்டாங்க.
ம்.
அவர்கிட்ட இந்த பேட்டா கணக்கு பூரா எழுதி வச்சிருந்தாங்கல்ல ஷூட்டிங் ஸ்பாட்டில், அதையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க இடியில்.
ஆமா. ம்ஹ்ஹ்ம்.
அவர்கிட்ட வந்து இப்போ பூரா வந்து நீ யாருக்கு இரநூறுவா கொடுத்தா, எதுக்கு எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா பேட்டா கொடுத்தேன்லாம் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க உட்காந்து. அது நீதிமன்றத்தில் நிற்காது.
ம்ஹ்ம். ஓ!
அமீர் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது அவர் புகழ் மீது கல்லறிகிற வேலை தான்.
ம்ஹ்ம்.
அவர் திமுக சார்பு நிலைப்பாட்டில் வந்து வீழ்த்தப்படணும், திமுக சார்ந்தவர்களை வீழ்த்தணுங்கிறதுக்காகத்தான் இந்த விசாரணை அமைப்பை அவங்க தவறாக பயன்படுத்துறாங்க.
ம்ஹ்ம்.
அதனால jaffer sadiq வழக்கு என்பது போதைப் பொருளுங்கிறதே நிரூபிக்கப்படாத வழக்கு, அது தள்ளுபடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ வந்து ஈடியை வச்சுக்கிட்டு என்ன பண்றான், நீ வந்து வரவு செலவு கணக்கை காட்டுன்னு சொல்லிட்டு இருக்கான்.
ம்ஹ்ம்.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆன செலவை தான் அவர் காட்ட முடியும். வேற என்ன அவருக்கு வரவு செலவு என்ன இருக்கு? ஒன்றுமே கிடையாது. அவர் வந்து நிறைய நாள் படப்பிடிப்பு நடத்துவார், அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
அவர் இந்த முறை அதை விரைவாக நடத்தணும்னு நினைச்சாரு.
ம். ம்.
அமீரை கைது செய்யறது மூலமாக, அவர் மீது ஒரு பரபரப்பு நியூஸை உருவாக்குறது மூலமாக ஒரு களங்கம் சுமத்தலாம். இப்போ பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கப்பட்டிருக்குங்கிறத திசை திருப்புறதுக்கு கூட இந்த வழக்கை அவங்க பயன்படுத்துவாங்க.
ஓ! இன்னொரு செய்திய
அதனால அமலாக்கத்துறை இது வரைக்கும் போடப்பட்ட வழக்குல ஜீரோ புள்ளி ஃபைவ் பர்சன்டேஜ் கூட அவங்க அவங்க தான் நிரூபிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் ஏறத்தாழ தொண்ணூத்தொன்பது புள்ளி அஞ்சு சதவீத வழக்குல அவங்க நிரூபிச்சதே கிடையாது. அவங்களுக்கு அதிகபட்ச அதிகாரம் இருக்கிற காரணத்தினால ஒருவர் மீது, அவருடைய புகழின் மீது கல்லறிகிறதுக்கு ஒரு வாய்ப்பு.
இடி இதுவரைக்கும்.
அவர் தொடர்ந்து அரசு எதிர்ப்பாளராகவே இருந்திருக்கிறாரு, அதிகாரத்துக்கு எதிராக பேசிக்கிட்டே இருந்திருக்கிறாரு.
ம்.
ஈழ அரசியலில் தொடங்கி பாஜக எதிர்ப்பு வரைக்கும் அவர் தொடர்ச்சியாக பேசுறாரு. அவரை முடக்குவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த விசாரணை அமைப்புகளை பயன்படுத்துகிறார்கள் மத்திய அரசாங்கத்திலிருந்து என்பதுதான் இதில் வெட்ட வெளிச்சமான விஷயம்.
ம்.
அமீரை கைது செய்வதன் மூலமாக நீங்கள் எதையுமே நிரூபிக்க முடியாது. ஏன்னா உங்கள்கிட்ட ஆதாரம் இல்லை. நான் என்ன கேட்குறேன், அமலாக்கத்துறையில் வந்து அடுத்த மூவ் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத குறித்து பாஜக ஆதரவு ஊடகங்கள் பேசுறான்னா அப்ப அமலாக்கத்துறைக்கும் பாஜகவுக்குமான லிங்க் என்னங்கிறத வெளிப்படையாக சொல்லுவாங்களா?
ம்.
நான் என்ன கேட்குறேன், அப்போ இது வந்து பிஜேபி ஆஃபீஸ்ல இருந்து ஒரு ஒரு லிங்க், அது ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் அமலாக்கத்துறை, பிஜேபி ஆஃபீஸோட இன்னொரு கிளை நிறுவனம் அது.
ம். அப்படி கிடையாது அது.
அப்படித்தானே நடைமுறையில் இருக்கு. அப்படி கிடையாது நீங்க சொல்றீங்க, நடைமுறையில் அப்படி தானே இருக்கு. அடுத்து தான் நடக்க போறீங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், செந்தில் பாலாஜியை வந்து அடுத்து அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு முன்கூட்டியே சொன்னார் அண்ணாமலை.
ம்ஹ்ம்.
அண்ணே அடுத்து வந்து செந்தில் பாலாஜியை தானே கைது செய்ய போறாங்க, அப்போ உத்தரவு நீங்க தான் போடுறீங்களான்னு நான் கேட்கிறேன்.
ம்.
இப்போ விசாரணை அமைப்பு தன்னிச்சையாக நடக்கிறதா, அரசியல் அழுத்தங்களால் நடக்கிறதா என்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை மீண்டும் மீண்டும் அவங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
நாங்கள் அப்படிதான் பாஜக ஆளுக தான், நாங்கள் பாஜகவுக்கு அடியாள் வேலை பார்க்குறவங்க தான் நாங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு விசாரணை அமைப்பு முறை ரொம்ப கேவலமாக இருக்கு.
ம். அதான் இப்போ இதுல அமீர் குற்றம் செஞ்சவரா குற்றமற்றவரா ரெண்டாவது.
அவர் ஒரு குற்றமும் செய்யலைங்க. அவர் அவர் சினிமா எடுத்ததை தவிர அவருக்கு என்னங்க தெரியும்? அவர் என்ன குற்றம் செஞ்சாரு?
ஆனா இது இதுல ஆரம்பத்திலிருந்தே jaffer sadiq பேர் அடிப்பட்டதிலிருந்தே அமீரையும் சேர்த்துக்கிறாங்க.
ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் வந்து என்னை வந்து பேட்டி எடுக்கிறீங்க, உங்க நிறுவனத்துக்கு எங்க இருந்து பணம் வருதுன்னு நான் கேட்டுட்டு நீங்க எல்லா ப்ரூஃபையும் காமிச்ச முன்னாடி பேட்டி கொடுக்க முடியுமா நானு?
ஏன்? ம். அப்படி கிடையாது.
ஆமா, அப்போ உங்க நிறுவனத்து மேல வருமான வரி சோதனை வருது, ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அப்ப அதுக்கு நான் பொறுப்பேற்கணுமா?
இல்லை நீங்க பொறுப்பேற்பீங்களா? வேலை செய்யறவங்க என்ன தொழில் செஞ்சாங்க?
ஆனா இது ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் செஞ்சதா சொல்றாங்களே. ஒரு ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, அதுலயும் ஒரு ஒரு டைரக்டரா இருந்தாரு.
ஏங்க, அவர் நடத்தின ரெஸ்டாரண்ட்டுக்கு இவர் பிரா வந்து ஒரு ஒரு விளம்பர பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி இவரை கூட்டு போய் காமிச்சாங்க.
ம்.
அவருக்கு என்னங்க தெரியும்?
அப்புறம் பேரிச்சம்பழம்
அவர் நான் என்ன கேட்குறேன், அவர் டீ கடை நடத்துகிற ஆளு, பேரிச்சம்பழம் விற்கிற ஆள் அவரு.
இல்ல, பேரிச்சம்பழம் இறக்குமதி பிசினஸ் ஒண்ணு பண்றதா?
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு ஒரு மௌலவி ஒருத்தர் இருக்காரு, அப்துல் பாசித்துன்னு, அவர் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
ஒருங்க அதாவது என்னன்னாங்க, வெளிநாட்டில இருந்து உயர் ரக பேரிச்சம்பழங்களை மார்வாடிகள் பிஸ்னஸ் பண்றான்.
ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
மாட்டு இறைச்சி ஏற்றுமதி பூரா இருக்குல்ல, அதை பூரா யார் பண்றா?
ம்.
பிஜேபி காரன் தான் பண்றான். இப்போ போர்டுல பேர் எழுதி வைன்னு சொன்னான்ல, உத்தரப்பிரதேசம் உத்தரகாண்ட்ல எல்லாம் வழிபாட்டுக்கு போறவங்கள வந்து கடையில வந்து யார் பேர் யார் கடை அப்படின்னு பேர் எழுதி வைன்னு சொன்னான்.
ம். ம்.
அப்ப நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கு, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ம்ஹ்ஹ்ம்.
பேர் எழுதி வைக்க சொல்றாங்க. இஸ்லாமியர் கடையா, தலித்து வேலை செய்யறானா, அதெல்லாம் கேட்கறான் இன ரீதியா.
என்ன யார்?
நான் என்ன சொன்னேன், ஒரு கடையில வந்து ஹோட்டல்ல வந்து வடை நல்லா இருக்கா, டீ நல்லா இருக்கா, என்ன ஐட்டம் விற்கிறேன், அதானே நம்ம கேட்போம். இந்த கடைக்கு போனால் நல்லா இருக்குமா, ஃபில்டர் காஃபி சூப்பராக இருக்குமா, இங்கே போனால் வந்து இது கிடைக்குமா, இட்லி இருக்குமா, நல்லா மல்லிகைப்பூமா இருக்குமா, இப்படி தான் நம்ம கேட்போம்.
ம். ஆமா.
அவன் என்ன சொல்றான், உத்தரப்பிரதேசம் உத்தரகாண்டில் அந்த கடை ஓனர் பாயா, வேலை செய்கிறவன் தலித்தா.
ம். ஓ!
ஏண்டா வெக்கம் கட்டவங்களா? இந்த நாட்டில் வந்து அனைவருக்கும் வந்து அரசியல் சாசனம் எல்லா உரிமையும் கொடுத்துருக்கு. ஒரு நாட்டில் ஒரு முதலமைச்சர் உத்தரவு போடுறாங்க, நிர்பந்தப்படுத்துறாங்க, போய் வெளியில உன் பேரை எழுதி போடுறாங்கிறான்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இஸ்லாமியர் யாரும் பணிபுரிஞ்சா அதை கடையை விட்டு போங்கிறான்.
ம்ஹ்ம்.
எவ்வளவு மோசமான இன சுத்திகரிப்பு செய்யறான். இதையெல்லாம் கண்டிப்பதற்கு வக்கில்லாதவங்க நீதிமன்றத்தில் போய் நின்றுகிட்டு இருக்க அந்த வழக்கு இடைக்கால தடையில இஸ்லாமிய வெறுப்பை வந்து இவங்க சட்டப்பூர்வமா செய்ய பார்க்குறாங்க.
ம்ஹ்ம்.
சட்டத்துல இடம் இல்லை, சட்ட விரோதமாக தான் செய்ய பார்க்குறாங்க.
இங்க ஆனா இங்க இங்க jaffer sadiq வந்து ஒரு போதைப் பொருள் டெல்லியில கைப்பற்றப்படுது. அதன் அடிப்படையில் விசாரணையில தான் டெல்லியில.
எங்க கை கைப்பற்றப்படுது? கைப்பற்றப்பட்டதை நிரூபிக்கலையே, கைப்பற்றப்படுது. இந்த பொய்யை தாங்க திரும்ப திரும்ப கோயபல்ஸ் பிரச்சாரத்தை பண்றான்.
ம். இன்னொன்னு அவர் திமுக பிரமுகரா இருக்காரு.
என்ன திமுக பரம்பரை?
அவர்
திமுக திமுகவை தோற்றுவித்த ஐம்பெரும் தலைவர்கள் அவர் ஒருத்தரா?
அவரை
திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளரா? திமுகவுடைய தூண்கள்ல ஒருத்தரா?
அவரை
என்னங்க பல இது கிளை நிறுவ இது வச்சிருப்பாங்க.
அயலக அணியில ஒரு பொறுப்புல இருக்கு.
ஏங்க பல துணை அமைப்பு வச்சிருப்பான்.
ம்.
தொழிலாளர் அணி, விவசாய அணி, அந்த அணி, இந்த அணி, நெசவாளர் அணி, வியாபாரிகள் சங்க அணி அப்படிலாம் வச்சிருக்கான்.
ம். ம்.
இப்போ வியாபாரி சங்கத்தில் இருக்கவன பல பேரை சேர்க்கிறான். அவன் பூரா வந்து யார் என்ன, அவன் ஒழுக்கம் என்ன, அவன் வந்து அவன் எத்தனை பொண்டாட்டி வச்சிருக்கான், யார் என்ன என்ன கடத்தல் பண்ணானா எல்லாம் கேட்டுட்டா வியாபாரி சங்கத்தில் மெம்பர் சேர்க்குறாங்க.
ம். ம்.
ஒரு கட்சியில் ஒரு அயலக பொறுப்புங்கிறது வந்து அவன் ஒரு பொறுப்பு கேட்டிருக்கான், அவன் யாராவது ஒரு ஆளை போய் பார்த்து டொனேஷன் கொடுத்துருக்கான் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
ம்.
உடனே திமுக காரர் அவர் திமுக காரனா, அவர் என்ன பாரம்பரியமாக திமுக காரர்? அவரு திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரா, செயலாளராக இருந்தாரா, ஒன்றிய செயலாளராக இருந்தாரா?
ம். ம்.
துணை அமைப்புங்கிறது டம்மி தானேங்க, எல்லாத்துக்குமே தெரியுமே துணை அமைப்பு டம்மின்னுங்கிறது.
இப்போ புரியுது. இப்போ செந்தில் பாலாஜியை வந்து டார்கெட் பண்ணி இடி கைது செய்யுதுன்னா அதுக்கு ஒரு அரசியல் இருக்கு. அவர் ரபேல் வாட்ச் பில் எல்லாம் கேட்டுட்டு இருந்தார். அண்ணாமலைக்கு எதிரான நிறைய பிரஸ் மீட்ல பேசிட்டு இருந்தாரு. ஒரு பாஜக திமுக இதுல அவர் வந்து பழி வாங்குறதுக்காகவே கைது செய்யப்படலாம். ஒரு jaffer sadiq ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்றாரு, அயலக அணியில திமுக ஒரு சின்ன பொறுப்புல இருக்காரு. அவரை ஏன் டார்கெட் பண்ணணுங்க பாஜகவுக்கு அவ்வளவு?
அதாவதுங்க, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு அரணாக திமுக வந்து இருக்குது, கொள்கை ரீதியாக இருக்குது.
ம்.
இப்போ உதாரணத்திற்கு குடியுரிமை திருத்த சட்டம் வருது, அது ஒரு கருப்பு சட்டம், அது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான சட்டங்கிறத வெறும் இஸ்லாமிய அமைப்புகள் போராடுறது வேற.
ம்.
திமுக பேரணி நடந்துச்சா இல்லையா? மாநகரமே அதிரக்கூடிய பேரணி அவன் நடத்துறானா இல்லையா? அப்ப திமுக அவனுக்கு அரணா இருக்கு, சிறுபான்மை மக்களுக்கு அரணா இருக்கிறது. ஒரு கல் ரெண்டு மாங்கா. சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருவனை குற்றவாளியாக்குவதன் மூலமாகவும் இன்னொரு பக்கம் திமுகவை வந்து குற்றப்படுத்துவதன் மூலமாகவும் மத்திய அரசாங்கம் இந்த விசாரணை அமைப்புகளை தவறாக பயன்படுத்துகிறது.
இப்போ நான் கேட்டதுல என்னன்னா, அமீர் குற்றமற்றவர் அப்படின்னா அவர் நிறைய இடங்கள் பேசுறாரு. நான் இப்போ நீங்க கூட சொல்றீங்க, அரெஸ்ட் பண்ணா கூட ஒரு களங்கத்தை ஏற்படுத்தலாம், அவர் குற்றமற்றவர் ரிலீஸ் ஆயிடுவார் ரிலீஸ் ஆயிடுவார்.
நிரூபிக்க முடியாது, வாய்ப்பே இல்லை.
ஆனா இந்த கைது நடவடிக்கை ஏன் பண்ணணும்? அமீரை ஏன் டார்கெட் பண்ணிட்டே இருக்காங்க? அவர் இப்போ படம் கூட பெருசா பண்ணல எனக்கு தெரிஞ்சு. அவர் ஒன்றும் பெரிய அளவுக்கு ரஞ்சித் இப்போ பேசின சீமான அளவுக்குலாம் ஒன்றும் யாரையும் விமர்சனமும் பண்றது இல்லை,
இல்லை இல்லை, அவரே தனிப்ப ஒரு பெரிய அமைப்பு சார்ந்த ஒரு இயங்கலையே தவிர தொடர்ந்து வந்து அரசுக்கு எதிரான கருத்துக்களை, அரசியல் தவறுகளை அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறார்.
இயங்கலை பேசிட்டு இருக்கு.
அது லட்சக்கணக்கான மக்கள் பார்வைக்கு போயிட்டே இருக்கு.
ம் ஓ
அந்த கருத்தியல் ரீதியாக அவர் வந்து எதிர்கருத்தோடு உரையாடிக்கிட்டே இருக்கிறாரு. அவரை சிக்க வைப்பதன் மூலமாக அவரை முடக்குகிற வேலையை செய்கிறார்.
அப்ப விரைவில் அமீர் கைது செய்யப்படுவாரா?
அப்படி அதற்கான முயற்சியிலே விசாரணை அமைப்புகள் வந்து வேலை செய்கிறது என்பது உண்மை, உண்மைதான்.
ம் அது போயிட்டு இருக்கிறது உண்மைதான். ஓகே சார், பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. Asianet News Tamil சார்பாக மிக்க நன்றி சார்.